சில பேர்த்துக்கு மட்டும் அந்த இன்சுலினை சுரக்கிற கெப்பாசிட்டி கம்மியா இருக்கும், insulin வேலை பார்க்குற கெப்பாசிட்டி கம்மியா இருக்கும். ரெண்டு ஃபேக்டர் இருக்கு, மாடிஃபைபிள், நான் மாடிஃபைபிள். மாடிஃபைபிள்னு என்ன? வயிற்றுல உள்ள ஃபேட்டை நம்மளால குறைக்க முடியும். ஸோ இருக்கிற insulin நல்லா வேலை பார்க்க வைக்கலாம். அது எப்படி பண்ணலாம்னா லைஃப் ஸ்டைல் மாடிஃபிகேஷன்ஸ், அப்புறம் டேப்லெட்ஸ், இதெல்லாம் வந்து இருக்கிற insulin நல்லா வேலை பார்க்க வைக்கும். ஒரு கட்டத்துல insulin ஜீரோ ஆயிடுச்சுன்னா மாத்திரை மருந்தோ லைஃப் ஸ்டைல் மட்டும் வேலை பார்க்காது. அப்படிப்பட்ட நபர்களுக்கு insulin இன்ஜெக்ஷன் மூலமா type 2 diabetes சொல்லிட்டு இருக்கு, அதை கொடுக்க வேண்டியது இருக்கும். வணக்கம், நான் doctor Krishna Shankar, consultant diabetologist, endocrinologist, Sri Ramakrishna Hospital, Coimbatore. Insulin அப்படிங்கிற ஒரு கெமிக்கலை வந்து புட் ஃபோர்த் பண்ணாங்க. மனித இனத்துக்கு வந்து அது வந்து டயபெட்டிஸ்க்கு லைஃப் சேவிங்காக இருக்கும், நீரிழிவு தொந்தரவுக்கு லைஃப் சேவிங்காக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு insulin ஒரு கெமிக்கலை டிஸ்கவர் பண்ணாங்க. சயின்ஸ் போக போக இவால்வ் ஆகிட்டே இருக்குது. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா சில பேர்த்துக்கு மட்டும் அந்த இன்சுலினை சுரக்கிற கெப்பாசிட்டி கம்மியாக இருக்கும், insulin வேலை பார்க்குற கெப்பாசிட்டி கம்மியாக இருக்கும். ரெண்டு ஃபேக்டர் இருக்கு, மாடிஃபைபிள், நான் மாடிஃபைபிள். மாடிஃபைபிள்னு என்ன? வயிற்றுல உள்ள ஃபேட்டை நம்மளால குறைக்க முடியும். லோ கிளைசிமிக் டயட் அந்த மாதிரி போக முடியும். லோ கிளைசிமிக் டயட்னா கம்பு, ராகி, கோதுமை இதெல்லாம் கம்மியாக சாப்பிட ஆரம்பிச்சுட்டு, சாமரிசி இதெல்லாம் கம்மியாக சாப்பிட ஆரம்பிச்சுட்டு, காய்கறி, பழங்கள், சுண்டல், மோர் இதெல்லாம் நிறைய எடுத்துக்கணும். இந்த மாதிரி சாப்பிட்றவங்களுக்கு பார்த்தீங்கன்னா உடம்புல கொழுப்பே ஆல்மோஸ்ட் லெஸ் தென் 5% போயிடும். இதுல insulin ரெசிஸ்டன்ஸ் மட்டும் நம்ம ஈஸியாக ட்ரீட் பண்ணிடலாம். ஆனால் டெஃபிஷியன்சின்னு ஒன்று இருக்குது, insulin காலம் செல்ல செல்ல குறைஞ்சிக்கிட்டே இருக்கும். இது வரைக்கும் அதை யாருக்கும் மாற்ற முடியாது. ஸோ அதை வந்து insulin சுரக்க வைக்க முடியுமா நிறைய பேர் கேள்வி கேட்டிருக்காங்க. insulin திருப்பி சுரக்க வச்சிருக்காங்களே, அங்க வச்சிருக்காங்க, இந்தியாவில இங்க வச்சிருக்காங்க, உலகத்துல இடத்துல பண்ணிருக்காங்க. இது வரைக்கும் யாருக்கும் insulin சுரக்க வச்சது கிடையாது. ஒரே ஒரு பேஷண்ட்டுக்கு போன மாசம் 2 மாசம் முன்னாடி சைனால type 1 diabetes patient stem cell மூலமாக insulin சுரக்க ஒரே ஒரு பேஷண்ட் தான், அவ்வளவுதான். மத்தெல்லாம் மிக்ஸ் தான். இன்சுலினை சுரக்க வைக்க முடியாது. இயற்கையா எப்படி ஒரு மனிதனுக்கு முடி நரைக்குதோ அதே மாதிரி தான் insulin குறைஞ்சிக்கிட்டே போகும். இது வரைக்கும் யாருக்கும் திருப்பி சுரந்தது கிடையாது. ஸோ insulin லெவல் பார்த்துட்டுலாம் முடிவு பண்றாங்க. காலையில ஃபாஸ்டிங் insulin லெவல் பார்த்து பேஷண்ட் கேட்போம், சார் insulin நல்லா தானே இருக்கு, என்ன diabetes வச்சிருப்பாங்க. அவ்வளோ ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்ட் அண்ட் ஈஸி கிடையாது. அதுல நிறைய விஷயங்கள் இருக்குது. ஸோ இருக்கிற insulin நல்லா வேலை பார்க்க வைக்கலாம். அது எப்படி பண்ணலாம்னா லைஃப் ஸ்டைல் மாடிஃபிகேஷன்ஸ், அப்புறம் டேப்லெட்ஸ், இதெல்லாம் வந்து இருக்கிற insulin நல்லா வேலை பார்க்க வைக்கும். ஒரு கட்டத்துல insulin ஜீரோ ஆயிடுச்சுன்னா மாத்திரை மருந்தோ லைஃப் ஸ்டைல் மட்டும் வேலை பார்க்காது. அப்படிப்பட்ட நபர்களுக்கு insulin இன்ஜெக்ஷன் மூலமா type 2 diabetes சொல்லிட்டு இருக்கு, அதை கொடுக்க வேண்டியது இருக்கும். ஸோ அதனால தான் சொல்லுவாங்க, வாழ்க்கை ஃபுல்லாக எனக்கு போடணுமா, போட்டா வாழ்க்கை ஃபுல்லாக போடணும். ரீசன் இதுதான், சயின்டிஃபிக் ரீசன், சும்மா சொல்றதுலாம் கிடையாது, சயின்டிஃபிக் ரீசன். இதை பண்ணலைன்னா கஷ்டப்படுவாங்க.
பண்ணலன்னா கிட்னி டேமேஜ் ஸ்டார்ட் ஆயிரும், கண்ணில் ரத்த கசிவு ஸ்டார்ட் ஆயிரும். ஆனா இதெல்லாம் தடுக்கவும் முடியும். நிறைய பேர் insulin பயந்துட்டு விட்டுருவாங்க, அதை ஒரு வருஷம் போடாம விட்டுருவாங்க, கண்ணில் ரத்த கசிவு வந்துடும், கிட்னி ஃபெயிலியர் ஸ்டார்ட் ஆயிரும். ஸ்டார்ட் ஆனதுக்கு அப்புறம் ரொம்ப கஷ்டப்படுவாங்க, காலில் புண்ணு வந்துடும், ரொம்ப கஷ்டப்படுவாங்க. இது எல்லாமே தடுக்கவே முடியும். எப்படின்னா ப்ராப்பரா மாத்திரை மருந்து போயிட்டு இருக்கு, டயட்டிங் பண்ணிட்டு இருக்காங்க, அப்பவும் சுகர் குறையலைன்னா அவங்க தப்பெல்லாம் கிடையாது, இயற்கை அப்படி இருக்குது. வெளியில இருந்து ஸ்ட்ராங்கா insulin ஸ்டார்ட் பண்ணோம், அதுக்கு பயப்படவே தேவையில்லை. ஸோ ஃபர்ஸ்ட்ல இருந்து நான் insulin போடுறதுக்கு பயப்படவே தேவையில்லை, பயப்படவே தேவையில்லைன்னு சொல்லிட்டு இருக்கேன். என்ன ரீசன் பார்த்தீங்கன்னா, இப்போ வர insulin சிரிஞ்சில் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு சிலிக்கான் கோட்டிங் இருக்கும். அந்த கோட்டிங் போட்டாங்க சுத்தமா வலியே தெரியாது. குழந்தைங்களுக்கு நான் போடுறோம், எத்தனை குழந்தைங்களுக்கு போடுறோம், எந்த பிரச்சனையுமே இருக்காது. ஒரு சிரிஞ்சோ நீடுன்னு சொல்லுவாங்க, அது 2 வரைக்கும் மேலே யூஸ் பண்ணக்கூடாது, ஒன்ஸ் ஆர் ட்வைஸ் தான். கரெக்டான டெக்னிக்ல போட்டால் எந்த பெயினுமே இருக்காது, வாழ்க்கை ஃபுல்லாக யூஸ் பண்ணிட்டு இருப்பாங்க, எந்த கஷ்டமே இருக்காது. நிறைய பேஷண்ட்ஸ் இப்போ ஃபாலோ அப்ல இருக்காங்க, 7 வருஷமா 8 வருஷமா ஹை சுகர் லெவல் வந்து insulin ஸ்டார்ட் பண்ணிட்டு ஒவ்வொருத்தருக்கும் பார்த்தீங்கன்னா வெறும் மாத்திரை தேவைப்படும், ஒவ்வொருத்தருக்கும் பார்த்தீங்கன்னா டயட்டிங் மட்டும் தான் தேவைப்படும். சில பேர் insulin இருந்திருப்பாங்க, மாத்திரையை போட்டு insulin இல்லாம அந்த பேஷண்ட்டுக்கு செய்ய முடிஞ்சுது. அது எல்லாமே அவங்க உடம்பு தன்மையை பொறுத்து இருக்கு. ஸோ எல்லா பேஷண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா ரெகுலர் ஃபாலோ அப்ல இருப்பாங்க, insulin போடுறாங்க இல்லை ஃபாலோ அப்ல இருக்கவங்க பார்த்தீங்கன்னா காம்ப்ளிகேஷன்ஸே இல்லாம கொண்டு போயிருப்போம், எந்த பிரச்சனையுமே வாழ்க்கையில வராது, அப்படி போயிட்டே இருப்பாங்க. பிரச்சனை வர ஆரம்பிச்சுதான் உடனே அது ட்ரீட்மெண்ட் ஸ்டார்ட் பண்ணி அதை அமர்த்திடணும். ஸோ இதுதான் சினாரியோ. ஸோ இந்த insulin பார்த்தீங்கன்னா டைப் 2 டயபிட்டிஸ்ல யூஸ்வலா 2ல இருந்து 3 தடவை போட வேண்டியிருக்கும். எல்லாருக்கும் கிடையாது, 10ல ஒருத்தருக்கு தான் உடம்புல insulin செக்ரேஷன் இருக்காது, அவங்களுக்கு மட்டும்தான். ஸோ இந்த insulin பார்த்தீங்கன்னா ஒரு சிரிஞ்சிலையும் வரும், அதே மாதிரி சில பேருக்கு பென்லையும் போடுவாங்க. இது எல்லாமே இப்போ ஆக்சுவலாக விலை ரொம்ப குறைஞ்சிருச்சு. கவர்மெண்ட் செக்டர் பார்த்தீங்கன்னா ஃப்ரீயாகவே கிடைக்கும், தனியாரில் பார்த்தீங்கன்னா விலை ரொம்ப கம்மியாக கிடைக்கும். போடுறது ரொம்ப ரொம்ப ஈஸி. உடம்புல இங்கே அவங்களே போட்டுக்கலாம், இன்னொருத்தரோட உதவியே யாருக்குமே தேவையில்லை, அவங்களே போட்டுக்கலாம். இப்போ என்னோட ஹாஸ்பிட்டலில் பார்த்தீங்கன்னா நீட்டாக அதெல்லாம் சொல்லி கொடுத்துருவோம். ராமகிருஷ்ணா ஹாஸ்பிட்டல் வந்தீங்கன்னா அதை எப்படி யூஸ் பண்ணணும் எல்லாமே அழகா சொல்லி கொடுத்துட்டு, வலிக்காம எப்படி போடணும், லோ சுகர் வந்தால் எப்படி தடுக்கணும், அது எல்லாமே நீட்டாக சொல்லி கொடுப்பாங்க. ஸோ insulin ஐ பத்தின ஒரு ஃபியரே தேவையில்லை. insulin போட்டால் சைடு எஃபெக்ட்ஸ் வருது, அடுத்த ஒரு கேள்வி நிறைய வந்துகிட்டே இருக்கு, சைடு எஃபெக்ட்ஸ் வருதுன்னு. அது ஆக்சுவலாக ஏன் அப்படி சொல்றாங்க அப்படின்னா, insulin போடுற சுச்சுவேஷனுக்கு வந்திருக்கும், அவங்க டிலே பண்ணியிருப்பாங்க, கிட்னி ஃபெயிலியர் ஸ்டார்ட் ஆயிருக்கும், அப்போ insulin போட்டிருப்பாங்க. அப்போ என்ன ஆகும்னா insulin போட்டனால தான் கிட்னி ஃபெயிலியர் வந்துச்சு முடிவு பண்ணிருப்பாங்க. கிடையவே கிடையாது. ஃபர்ஸ்ட்ல இருந்தே அவர் insulin போட்டிருந்தாருன்னா அந்த கிட்னி ஃபெயிலியரே வந்திருக்காது. ஸோ அவர் காலில் புண்ணே அந்த அந்த மனிதருக்கு வந்திருக்காது. கால் புண்ணுக்கு ஆப்ரேஷன் பண்ணும்போது insulin போடுவாங்க. இவங்க எல்லாரும் நினைச்சிருவாங்க, கூட இருக்கவங்க நினைச்சிருவாங்க, இந்த insulin போட்டனால தான் காலில் புண்ணு வந்துருச்சுன்னு நினைச்சிருவாங்க. தலைகீழ அவர் கால் புண்ணு மோசமாக இருக்க காப்பாத்துறதுக்காக insulin போட்டிருக்கிறாங்க. ஸோ insulin நம்ம இருக்கவே முடியாது. எப்படி அது சைடு எஃபெக்ட் உண்டு பண்ண? அப்படி கேள்விக்கே எங்க இடம் வராது. insulin இல்லாமல் நம்ம யாரும் வாழவே முடியாது. பின்ன எப்படி சைடு எஃபெக்ட் உண்டு பண்ணும்? அது சாப்பிட்ற சாப்பாடு மாதிரி. ஸோ அப்படிப்பட்ட insulin குறைஞ்சாதான் டயபெட்டிஸே வரப்போகுது. அப்படிப்பட்ட insulin குறைஞ்சாதான், உடம்புல குறைஞ்சாதான் சைடு எஃபெக்டே வரப்போகுது. அந்த insulin போட்டுக்கிட்டா சைடு எஃபெக்ட் வராது. ஸோ இந்த பாயிண்ட் மட்டும் தெரிஞ்சுட்டா போதும். diabetes உள்ளவங்க, insulin தேவைப்படுறவங்க பயப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. சயின்டிஃபிக்கா என்ன நடக்குன்னு தெரிஞ்சுக்கிட்டா போதும். இதுதான். இதை மட்டும் சில மக்கள் insulin போட்டுட்டும் கஷ்டப்பட்டிருக்கான்னு சொல்றாங்க. அடுத்த கேள்வி வருது என்னன்னா, insulin போடுற ஆனாலும் குறைய மாட்டேங்குது அப்படின்னா, 100% குறைக்க முடியும். Insulin 2-3 வெரைட்டி இருக்கு. அந்தந்த வெரைட்டிஸ்க்கு அந்தந்த பேஷண்ட்டுக்கு ஏத்தாப்புல டோஸை மாற்றி, டோஸை குறைச்சி, டோஸ் அட்ஜஸ்ட் பண்ணி பண்ணா அழகா நீட்டா கரெக்டா நார்மலா கொண்டு வந்துடலாம். ஸோ சில பேஷண்ட்ஸ் நாங்கள் ஒரு நாளைக்கே 300-400 யூனிட் insulin லாம் போட்டு நார்மலாக நல்லா இருக்காங்க. அந்த மாதிரி நிறைய பேர் இருக்காங்க. தேவையில்லாம பயந்துக்கவும் தேவையில்லை. ஸோ இந்த மித்ஸ், இது பற்றின டவுட்ஸ் எதுவாக இருந்தாலும் ராமகிருஷ்ணா ஹாஸ்பிட்டலில், என் பேர் doctor Krishna Shankar, Ramakrishna hospital endocrine டிபார்ட்மெண்ட்ல எப்போ வேணா கான்டாக்ட் பண்ணலாம். ஹாஸ்பிட்டலில் எல்லா டவுட்ஸும் கிளியர் பண்ணுவாங்க. என்ன கஷ்டம் இருந்தாலும் insulin பற்றியோ diabetes பற்றியோ எப்போ வேணா நீங்கள் எங்களை அணுகலாம், எங்கள் டீமையும் அணுகலாம். கண்டிப்பாக சொல்யூஷன் தரப்படும். Thank you.